என் தலைவராகிய கடவுளே, உம் பெயரை முன்னிட்டென்னை மீட்டருளும். என் தலைவராகிய கடவுளே, உம் இனிமை பொருட்டென்னை மீட்டருளும். நானோ எளியவன், நானோ வறியவன், என் இதயம் என்னுள் புண்பட்டது. ஆண்டவரே, உம் பேரன்பிற்கேற்ப என்னை மீட்டருளும்.
அக்காலத்தில் இயேசு தொழுகை கூடத்தில் இருந்து புறப்பட்டு தம் சீடருடன் கடலோரம் சென்றார். கலிலேயாவில் இருந்து பெரும் திரளான மக்கள் அவரை பின்தொடர்ந்தனர். மேலும் ஜூதியா, ஜெருசலேம், இதுமியா, ஜோர்தான் அக்கறை பகுதி, தீர் சீதோன் ஆகிய இடங்களிலிருந்தும் பெரும் திரளான மக்கள் அவர் செய்தவற்றையெல்லாம் கேள்வியுற்று அவரிடம் வந்தனர். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியிலே இறைவன் தன்னை ஒரு எட்டா கனியாக காட்டிக்கொள்ளவில்லை. இன்றைய தலைவர்கள் போல் தன்னை அவர் மக்களிடமிருந்து விலக்கிக் கொள்ளவும் இல்லை. நசுக்கி பிழிபவராக இயேசு தன்னை காட்டிக்கொள்ளவில்லை. மாறாக தன்னை அவர்களுள் ஒருவராக அவர்களுக்கு பணிவிடை புரிவதில் மிகுந்த ஆர்வம் மிக்கவராய் இருக்கிறார். ஆனால் இன்று இயேசுவின் மக்கள் என்றும் திருச்சபையின் தலைவர்கள் என்றும் கூறிக்கொண்டு நம்மிடையே வேறுபாடுகள், ஏற்றத்தாழ்வுகள், பிரிவுகளை நாம் ஏன் பார்க்க வேண்டும் என்று சிந்திக்க ஆண்டவர் அழைக்கிறார். இயேசுவின் போதனையை கேட்க பல்வேறு திசையில் இருந்து மக்கள் வந்தார்கள் என்று நற்செய்தி வாசகம் சொல்லுகிறது. மக்கள் அனைவரும் இவர் நமக்கு சொந்தம் என்கின்ற அடிப்படையிலே வேறுபாடுகளின்றி ஒன்றாய் கூடினர். அதன் விளைவாக குணமும் அடைந்தனர், நற்சுகம் பெற்றனர். இயேசு குணப்படுத்தும் போது அசுத்த ஆவிகள் நீர்தான் கடவுளின் மகன் என்று கூக்குரலிட்டன. இயேசு பேய்களை கடிந்து கொண்டார். காரணம், மக்கள் இவரை ஒரு அரசியல் தலைவராக எண்ணினர். இயேசு தங்களை அடிமை தலையில் இருந்து மீட்டார். அவர் நமது மண்ணுலக அரசன் என்று எண்ணத் தொடங்கினர். இதனால் தான் இயேசு அசுத்த ஆவியை கடிந்து கொண்டார். இயேசு நினைத்திருந்தால் தன்னுடைய வல்லமை மிக்க செயல் மூலமும் அரசியல் ஆட்சியை கைப்பற்றியிருக்க முடியும். நன்மை செய்வதன் மூலம் ஒரு பெரிய தலைவராக உருவெடுத்திருக்க முடியும். ஆனால் இவ்வாறு செய்யாமல் நம்மை அவர் வாழ்ந்தது போல வாழ அழைக்கிறார்.
நாம் ஒரு செயலை செய்தாலும் நாலு பேருக்கு சொல்லி பெருமைப்பட்டுக் கொள்வோம். இறைவன் நமக்கு ஒரு அழைப்பு விடுக்கிறார். அவரைப் போல தாழ்ச்சி கொண்ட சேவை செய்ய அவர் அழைக்கிறார். அதையே அவர் முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டியிருக்கிறார். அவரை பின்பற்றுவோம், அவர் வழி செல்வோம், அவர் ஆசி பெற்ற மக்களாக வாழ்நாள் முழுவதும் வாழ்வோம். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும். எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
என் ஆண்டவரே, என் கடவுளே, எனக்கு உதவி அளித்தருளும். என் ஆண்டவரே, என் கடவுளே, உம் பேரன்பின் பொருட்டென்னை மீட்டருளும். இதுவும் ஆற்றலன்றோ, இதுவும் செயலன்றோ என்றே அவர்கள் உணர்ந்திடட்டும். ஆண்டவரே, உம் பேரன்பிற்கேற்ப என்னை மீட்டருளும்.